armstrong கொலை வழக்குல தலைமறைவா இருந்து இப்போ காவல்துறையால கைது செய்யப்பட்டிருக்க பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில எதற்காக armstrong கொலையோட பின்னணியில செயல்பட்டேன் அப்படிங்கிறதுக்கு 2 காரணங்களை அஞ்சலை முன் வச்சிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழக தலைவர் armstrong கடந்த 5ஆம் தேதி கொலை செய்யப்பட்டப்போ உடனடியா 8 பேர் ஆஜரானாங்க. அதற்கு பிறகு 3 பேர்னு இப்பொழுது வரைக்கும் அந்த கொலை சம்பந்தமா 15 பேரை காவல்துறையினர் கைது பண்ணி தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. முதற்கட்டத்திலேயே இது ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழி தீர்க்கிறதுக்காக தான் இந்த கொலையை பண்ணினதா வாக்குமூலத்துல சொல்லியிருக்கிறதா காவல்துறையினர் தரப்புல சொல்ல வந்தது. அதை சுத்தியே ஆற்காடு சுரேஷை சுத்தி அவர்களுடைய கூட்டாளிகள் தான் கைது செய்யப்பட்டாங்க. விசாரணை வலயமும் அப்படிதான் விரிவடைஞ்சது. இப்போ கைது செய்யப்பட்டிருக்க பாஜக முன்னாள் நிர்வாகியான அஞ்சலையும் ஆற்காடு சுரேஷுடைய மனைவிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முதல் காரணம் அஞ்சலை சொன்னது இதுதான். ஆற்காடு சுரேஷுடைய மனைவி அஞ்சலைங்கிறதுனால ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பின்னணியில armstrong இருக்கிறதுனாலையும் அதற்காக பழி தீர்க்கக்கூடிய நடவடிக்கையா ஆற்காடு சுரேஷுடைய மனைவியா இந்த விஷயத்தை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னொரு மிக முக்கியமான காரணமா அஞ்சலை எதற்காக இந்த காரியத்தை செஞ்சாங்க அப்படின்னா, ஆற்காடு சுரேஷோட அஞ்சலை பழக ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் வட சென்னையில ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியா, ஒரு பெண் தாதாவா, ரவுடியா வந்து அஞ்சலை வளர தொடங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் தான் அவங்க வந்து இந்த வட்டிக்கு பணம் விடுறது, கஞ்சா கடத்தல், அந்த மாதிரி பல ரவுடிசம் சம்பந்தமான விஷயங்கள் செய்யறது, அவங்களுக்கு எல்லாரும் பயப்படுறது அப்படிங்கிறது வட சென்னையில அவங்க மிகப்பெரிய ஒரு ஆளா வளர்றதுக்கு காரணமா இருந்தது ஆற்காடு சுரேஷ்னு சொல்லப்படுது. ஆற்காடு சுரேஷ் உயிரிழந்ததற்கு பிறகு, அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அஞ்சலை கிட்ட அதுக்கப்புறம் வாங்கின பணத்தை யாருமே கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து அவங்களால எந்த ஒரு தொழிலுமே செய்ய முடியாம அவங்க மேல இருந்த பயம் அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதுல ஒரு மிகப்பெரிய கோவத்துல அஞ்சலை இருந்திருக்காங்க. அதனால பழி தீர்க்கக்கூடிய நடவடிக்கையா இதுல அவங்க இறங்கியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே சுத்தி சுத்தி பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டா இருக்கிறது பார்த்தோம்னா தமாக முன்னாள் நிர்வாகியான ஹரிஹரன் தான் இருக்காரு. ஸோ ஹரிஹரன் தான் அதிமுக நிர்வாகியான மலர்கொடிக்கும் வந்து அருளுக்கு இன்ட்ரோ கொடுத்து நாட்டு வெடிகுண்டு வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணி 4 லட்சம் பணம் கொடுத்ததுல ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் ஹரியா தான் இருந்தாரு. அதே மாதிரி சம்போ செந்தில்னு சொல்லப்படுற சம்பவம் செந்திலுக்கும் அருளுக்கும் இடைப்பட்ட பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டும் ஹரிஹரன் தான். ஸோ ஹரிஹரன் தான் வந்து சம்போ செந்தில்கிட்டையுமே வந்து பேசி அவர்கிட்டயுமே பணம் வாங்கி கொடுத்தது. அதே மாதிரி தான் அஞ்சலை கிட்டையுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டா இருக்கிறது ஹரிஹரன் தான் இருந்திருக்காரு. ஸோ ஹரிஹரன் தான் சம்போ செந்தில் சொன்னதா சொல்லி அஞ்சலை கிட்ட பேசியிருக்காங்க. சம்போ செந்தில் ஆற்காடு சுரேஷுடைய கூட்டாளி, அருள் ஆற்காடு சுரேஷுடைய மைத்துனர், கைது செய்யப்பட்டிருக்க பொன்னை பாலு ஆற்காடு சுரேஷுடைய தம்பி, ஸோ இவங்க மூலமா இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் பழி தீர்க்க போறோம், உங்களுடைய கணவர் வந்து கொலை பண்ணியிருக்காங்க, ஸோ நீங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி ஹரிஹரன் மூலமா தான் இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதனால அஞ்சலையும் வந்து ஒத்துருக்காங்க. அவங்களும் வந்து பழி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்ததுனால ஓகே இவங்களும் வராங்கிறப்போ கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு முயற்சியில இறங்குறாங்க. அஞ்சலை கிட்டேருந்து 15 லட்சம் ரூபாய் ஹரிஹரன் அந்த அந்த டீம் அருள் அந்த டீம் வந்து நேர்லையும் வங்கி கணக்கு மூலமாகவும் 15 லட்சம் ரூபாய் கிட்ட வந்து வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அஞ்சலுடைய வங்கி கணக்குகள் எல்லாம் காவல்துறையினர் எடுத்து விசாரணையை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. மலர்விழி கிட்ட நாட்டு வெடிகுண்டுகள் வாங்க சொன்னது சம்போ செந்தில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 4 லட்சம் ரூபாயும் அவங்க தான் கொடுத்ததா சொல்றாங்க. அவங்க கிட்ட நாட்டு வெடிகுண்டை வாங்கின அந்த டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கும்மிடி பூண்டி கிட்ட போய் அதை வெடிகுண்டை டெஸ்ட் பண்ணியும் பார்த்திருக்காங்க. ஆனா அதுல அந்த அளவுக்கு வீரியம் இல்லை அப்படிங்கிறதுனால சம்போ செந்திலுடைய கான்டாக்ட் மூலமா ஆந்திரால வெடிகுண்டு விற்கக்கூடிய ஒருத்தவங்களை போய் பார்த்து அங்க வீரியம் மிக்க வெடிபொருட்களை வாங்கிட்டு வந்து அவங்களே வெடிபொருட்களை தயாரிச்சதா சொல்லப்படுது. அதாவது ஹரிஹரன் அருள் இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சதாகவும், ஏதாவது கார்ல, அதாவது அங்க போய் நம்ம வந்து armstrong வந்து அந்த இடத்துல தான் லொகேஷன்ல வந்து கொலை பண்ண போறோம், ஒருவேளை மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த வாகனத்துல அவர் பயணம் பண்ணக்கூடிய கார்ல வச்சு அவர் வந்து பழி தீர்க்கணும், கொலை பண்ணணுங்கிறதுக்காக நாட்டு வெடிகுண்டையும் ஒரு 2-3 பிளான், ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுக்குங்கிறதுக்காக ஒரு 2-3 பிளான் இவங்க கையில இருந்ததாகவும் சொல்லப்படுது. சோ இந்த கொலைக்கு நான் ஈடுபடுறதுக்கான காரணமா அஞ்சலை இந்த 2 விஷயங்களை மிக முக்கியமா குறிப்பிட்டிருக்காங்க. ஒண்ணு, தன்னுடைய கணவர் கொலை தீர்க்கப்பட்டதுக்கு பழி தீர்க்கக்கூடிய நடவடிக்கை. இன்னொன்னு, ஆற்காடு சுரேஷ் இறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கான மவுசுங்கிறது குறைஞ்சிருச்சு. 1.5 கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்த காசை வந்து யாரும் திருப்பி கொடுக்கல. சோ அதனாலலாம் பழி தீர்க்கக்கூடிய எண்ணத்துல இருந்தவங்க கூட்டா சேர்ந்து எல்லாரும் வந்ததுனால இந்த பழி தீர்க்கக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. இப்படி அஞ்சலை இல்லாம இன்னொரு விசாரணை வட்டமா மிக முக்கியமான விஷயமா இன்னைக்கு எல்லாராலையும் பேசப்படுறது சம்போ செந்திலுடைய கூட்டாளிகளா 2 பேர் வந்து ஆயுட் கைதிகளா வந்து சேலம் சிறையில இருக்காங்க. எலி யுவராஜ் மற்றும் ஈஸ்வரன். சோ இவங்க 2 பேர்கிட்டையுமே சம்போ செந்தில் பத்தி காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. அப்போதான் சம்போ செந்தில் யாருக்கிட்டையுமே கைபேசியில, அதாவது மொபைல் போன்ல பேசுற பழக்கம் கிடையாது. அவர் அதுக்காக ஒரு ஆப் வச்சிருக்கிறதாவும் அந்த ஆப் மூலமா மட்டும்தான் அவர் எல்லாருக்கிட்டையுமே பேசியிருக்காரு. போன்ல பேசுற பழக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி விசாரணையில தெரிய வந்திருக்கு. அது என்ன ஆப், எதுக்காக பயன்படுத்தப்பட்டது, என்னெல்லாம் அதுல பேசியிருக்காங்க அப்படிங்கிறது சம்பந்தமா காவல்துறையினர் அவங்க விசாரணையை மேற்கொண்டதா சொல்லப்படுது. சோ இந்த கூட்டாளிகளா சொல்லப்படுற சேலம் சிறையில இருக்கக்கூடிய 2 பேர்கிட்டையும் இன்னும் விசாரணையை துரிதப்படுத்தினாங்க அப்படின்னா சம்போ செந்தில் இருக்கிறதுக்கான இடங்கள் சம்பந்தமான ஏதாவது ஒரு ஹிண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு இடையில 5 தனிப்படைகள் அமைச்சு இதுவரைக்கும் கொலை கொள்ளை மாதிரியான விஷயங்கள்ல யாரெல்லாம் ரொம்ப கரெக்டா செயல்பட்டு குற்றவாளிகளை உரிய நேரத்துல கைது பண்ணியிருக்காங்களோ அந்த எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய காவல்துறையினர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு 5 தனிப்படை அமைச்சிருக்காங்க. 15 வருடம் கழித்து மீண்டும் சம்போ செந்தில் காவல்துறையினரால கைது செய்யப்படுவாரா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.